ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது ManithaManitha. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
சார், நேற்றைய தினம் தேர்தல் பரப்புரை மதுரையில நடைபெற்றது. திமுக சார்பில் கட்சியினுடைய தலைவரும் முதல்வருமான MKStalin அவர்கள் சு வெங்கடேசன் அதே மாதிரி கார்த்தி சிதம்பரம் ரெண்டு பேரை ஆதரிச்சு பிரச்சாரம் மேற்கொண்டார். அவர் பேசும்போது மேஜரா சில விஷயங்களை ஹைலைட் பண்ணியிருக்காரு சார். அதை பத்தி பேசி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை பிரதமர் மோடி வந்து வஞ்சிக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காரு. கேரள மாநிலம் கடன் வாங்குவதில் தடை, அதே மாதிரி கர்நாடக மாநிலத்திற்கு வறட்சி நிவாரண நிதி வராது, தமிழ்நாட்டுக்கு மழை பேரிடர் நிவாரணம் வராது, அதே மாதிரி டெல்லி முதல்வர் கைது செய்யப்பட்டது இப்படின்னு பல விஷயங்களை அடுக்கியிருக்கிறார். நிஜத்தில் வந்து ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்பட வேண்டியது என்பது கட்டாயமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவருடைய இந்த குற்றச்சாட்டை என்பது எப்படி பாக்குறீங்க சார்?
உண்மையை சொல்லியிருக்காரு, குற்றச்சாட்டு இல்லை, உண்மையை சொல்லியிருக்காரு. இப்படியெல்லாம் திரு மோடி அவர்களுடைய அரசு நடக்குது அப்படிங்கிறது உண்மைதான். நம்முடைய வெள்ளத்திற்கோ கர்நாடகத்துடைய வறட்சிக்கோ அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம்.
காலத்தார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானம் பெரிது. இவங்க ஒண்ணுமே செய்யறது இல்லையே. இவங்க செய்யறது நன்றி கூட கிடையாது. எங்க இருந்து பணம் வருது ஒன்றிய அரசுக்கு?
ம்.
நாட்டில இருந்து வருது. நாடுங்கிறது எல்லா மாநிலங்களும் சேர்ந்துதான் நாடு. எல்லா மாநிலங்களில் உள்ள மக்களும் சேர்ந்தான பணம் கொடுக்குறாங்க. இவங்க என்ன தனியா சென்ட்ரல் கவர்மெண்ட் கரீபியன் ஐலண்டில் போய் உட்காந்துருக்காங்களா? அப்படிலாம் இல்லையே, இந்த நாட்டில் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த நாட்டிலேருந்து வந்த பணம் அந்தந்த நாட்டின் பகுதிகளுக்கு தேவையான பொழுது கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான நீதி. அதை செய்யாமல் இருக்குது. பிறகு இவங்களை அனுப்புறாங்க, மாநிலத்தை ஆளுநர்களை அனுப்புறாங்க.
ம்.
ஆளுநர்களுக்கு என்ன தெரியுது தெரியலங்கிற பத்தி கவலை இல்லை. இப்போ நம்ம மாநிலத்துடைய ஆளுநருக்கு வந்து வரலாறு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து மார்க்சிசம்னா என்னன்னு சொல்லி அவருக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அதெல்லாம் பற்றி கவலை இல்லை. ஏதாவது பேசிக்கிட்டே போகலாம், வரிசையாக பேசிக்கிட்டு போகலாம், வரலாற்றையே திரிச்சு பேசலாம்.
ம்.
தமிழ்நாடுங்கிறத மாத்திட்டு தமிழகம்னு. இவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது தமிழ்நாடை தமிழகம் கூப்பிடுறது? அப்புறம் எல்லாரும் சேர்ந்து போட்ட சண்டையை பார்த்தோன்னு பயந்து ஒதுங்கலாம். ஒரு மந்திரிக்கு வந்து பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன்னு சின்ன பிள்ளைத்தனமாக பேசலாம்.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டு வந்து சின்ன பிள்ளைய வந்து பெரியவங்க வந்து நாக்கை துருத்திக்கிட்டு மிரட்டுவாங்கல்ல, அது மாதிரி மிரட்டணுன்னா சின்ன பிள்ளைங்க பயந்து போய் ஆன்னு அழுதுகிட்டே ஓடுமே, அது மாதிரி மறுநாள் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கலாம். இது என்ன கீழ்த்தனம் இதெல்லாம்? ஒரு நாட்டுடைய நிர்வாகம் இப்படியா நடக்கிறது?
ம்.
இதெல்லாம் நடத்தின அந்த கவர்னர் மேல இவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா இவங்க சொல்லித்தான் அவர் இவ்வளவு செய்யறாரு, என்கரேஜ்மெண்ட் அவருக்கு கிடைக்குது. இது மாதிரி தான் பண்றாங்க இவங்க.
ம்.
இவர்கள் வாழ பிறந்தவர்கள், ஆள பிறந்தவர்கள் இல்லை.
ம். ம்.
நேற்று முதல்வர் அவர்கள் பேசும்போதுமே கூட தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் பிரதமர் மோடி தமிழ்நாடு வருகிறார், இதை மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. நேற்றைய தினம் பிரதமர் மோடி வந்து தமிழ்நாடும் வந்திருக்கிறார். இன்றைக்கும் அவர் இங்கதான் தங்கியிருக்கிறாரு. இன்று மதியம் கிளம்புறாரு. இப்ப தேர்தலுக்கு பரப்புரைக்காக வரக்கூடியவர் அடிக்கடி வராரு. தேர்தலுக்கு முன்பே ஐந்து முறை பக்கம் வந்துட்டாரு. அதற்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணோடனே அவருடைய தொடர்ச்சியான வருகை என்பதற்கு இந்த தொடர்ச்சியான வருகை அவருக்கு கை கொடுக்குமா, இல்ல முதல்வர் சொல்வதை போல இந்த தேர்தல் கால பயணம் மட்டும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்?
தமிழகத்துல நிச்சயமா பலன் கொடுக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் வர வர இப்ப இவர் திரும்ப திரும்ப அது ஒரு நல்ல டாக்டிக் இவங்க பண்றது. திமுக ஒரு தூரம் சொல்லிட்டு ஓய மாட்டேங்கிறாங்க, திரும்ப திரும்ப கேட்கறாங்க.
ம்.
நீங்க ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு சொன்னீங்களே, என்னாச்சு? ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் போடுவீங்களே, அது என்னாச்சு? விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? சிறு குறு தொழில்களுக்கு அவ்வளவு கொடுத்துருவேன் இவ்வளவு கொடுத்துருவேன் நீங்களே, அது என்னாச்சு? உங்களுடைய மான டிமானிட்டைசேஷன் ஒரு பெரிய ஃபெயிலியர்னு பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்றாங்களே, அதுக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு? இப்ப இவங்க என்ன நினைச்சாங்க, பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாலுல இது மாதிரி கேள்வி எழுப்பிட்டு அடுத்து பிஜேபி சொல்ற பொய்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாயிட்டாங்க எதிர்கட்சிகள். இந்த புல்வாமாவை பத்தி ஏதாவது கேள்வி கேட்டா அது தேச துரோகம்னு சொல்லுவாரு.
ம்.
இது மாதிரிலாம் பண்ணி மாய மாய மாய்மாலம் பண்ணிட்டு இருந்தாங்க பிஜேபி.
ம்.
இப்ப சரியான வார சொல்லுன்னா எதிர்கட்சிகள் தெளிஞ்சிட்டாங்க.
ம்.
இப்ப இவர் வந்து ஏதாவது இந்த நீங்க வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறீங்கன்னு சொன்னா இவர் என்ன சொல்றாரு முதல்வர் வந்து, நாங்க ஸ்டிக்கர் ஓட்டல, நீங்க தான் எங்க ஸ்கீம்ல ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்க வந்து நீங்க இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல சொன்ன வாக்குறுதியை பத்தி கேள்வி கேட்கிறோம், அதுக்கு பதில் சொல்லுங்க.
ம்.
சொல்ல சொல்ல பதில் சொல்லாம ஓடிக்கிட்டு தான் இருக்காரு. பதில் சொல்றாரா? இன்னைக்கு வரைக்கும் எங்கேயுமே பதில் சொல்ல. அதை விட்டுட்டு இங்கே வந்து வாரிசு அரசியல் நடக்கிறது. எடியூரப்பான்னு பக்கத்து ஊர்ல வந்து ஒருத்தர் கர்நாடகாவில் ஒருத்தர் இருக்காரு, முதல் மந்திரியா இருந்தார் பிஜேபியில. அவரோட ஒரு பையன் வந்து மாநில பிஜேபியுடைய தலைவர், இன்னொரு பையன் எம்பி சீட்ல கண்டெஸ்ட் பண்றாரு. குடும்பம் இது வாரிசு அரசியல் இல்ல, குடும்ப அரசியல்.
ம்.
ஒரே குடும்பத்துல ரெண்டு பேருக்கு வாய்ப்பு.
ம்.
இப்படியெல்லாம் பண்ற ஒரு கட்சி வந்து வாரிசு அரசியல் அடுத்தவங்களை பத்தி பேசுறாங்க. திரு வாசன் அவர்களையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு இவங்க எப்படி வாரிசு அரசியல் பத்தி பேச முடியும்?
ம்.
வாரிசு அரசியல்ங்கிறது தவிர்க்கப்பட வேண்டியதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனா வாரிசு அரசியல்ங்கிற ஒரு பேச்சை அடிப்படையா வச்சு அதை வச்சு சண்டை போட்டுட்டு வெளியில வந்த வைகோ இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு?
ம். ம்.
இந்த மூன்றாவது உலக நாடுகள்ல வந்து இந்த வாரிசு அரசியல் பல்வேறு காரணங்கள்னால வந்து தவிர்க்க முடியாததா இருக்குன்னு சொல்லி தெரியுது. இவங்க வாரிசு அரசியல் பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? இது மாதிரி தான் ஏதாவது திசை திருப்புறதுக்கு முயற்சி நடத்திக்கிட்டு இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களும் தொண்டர்களும் அந்த திசை திருப்பலை வெற்றிகரமாக தடுத்து நிறுத்துகிறார்கள். திரும்ப திரும்ப மோடியை பத்தி கேள்வி கேட்கிறாங்க. ஜனங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
அதனால இங்க வந்து மோடியுடைய மோடி மஸ்தான் வேலை பலிக்காது.
Okay sir. அடுத்ததாக அவருடைய பேட்டி ஒண்ணு, முதல்வருடைய பேட்டி ஒண்ணு ஒரு தனியார் செய்தி நிறுவனத்துல வந்திருக்கு. அதுலயும் முக்கியமான பிரச்சனைகள் கேள்விகளாக எழுப்ப எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கும் அவர் தன்னுடைய பதில்களை கொடுத்திருக்கிறாரு. அதுல தொடர்ச்சியா பாஜக நானூறு இடங்கள்ல வெற்றி பெறும்னு சொல்றாங்க. ஆனா வந்து கிட்டத்தட்ட இன்றோடு ஏழாவது முறையாக பிரதமர் மோடி தமிழ்நாடு வந்திருக்கிறார். குறிப்பா தெற்குல இவர்கள் கூடுதல் கான்சென்ட்ரேட் பண்றாங்களா, ஏதாவது வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டிருக்காரு. அதற்கு முதல்வர் அவர்கள் வந்து தோல்வி பயத்தால் மட்டும்தான் அவங்க தமிழ்நாடு வந்துட்டு இருக்காங்க, தென் மாநிலங்கள் வராங்க. தமிழ்நாட்டு பக்கம் அவர்களுக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஹ் அவருடைய இங்க தமிழ்நாட்டுல தாமரை மலர்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். ஆனா ஒரு பக்கம் இந்த தொடர்ச்சியான வருகை என்பது அந்த கட்சி தொண்டர்களுக்கும் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும், கட்சி வளர்வதற்கும் உதவும் அப்படின்னு பார்க்க பார்க்க வேண்டியதாகவும் இருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இப்ப நட்டா வந்தாரு, ராஜ்நாத் சிங் வந்தாரு, எல்லாம் எம்டி சேர் தான் பார்த்தோம். கட்சி தொண்டர்கள் வந்து உற்சாகமாகி கொண்டு வந்தாங்க.
ம்.
ஏன் மாநில தலைவர் அவங்க ரெண்டு பேரும் வந்தபோது போகலைன்னு எனக்கு தெரியல. போகலைன்னு சொல்றாங்க. அவங்களுடைய கூட்டங்களுக்கு வந்து திரு அண்ணாமலை போகலைன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
இப்ப இவர் வந்து கோயம்புத்தூர்ல வந்து இது நிழற்படங்கள் அல்லது இது வந்து வீடியோ பதிவுகள் வந்து பொய் சொல்றது இல்லைல்ல.
ம்.
இப்ப கோயம்புத்தூருக்கு வந்து பிரதம மந்திரி வந்தபோது ரெண்டு பக்கம் சாலை மருங்கின் இரண்டு பக்கங்களிலும் அவருடைய ரோட் ஷோ சமயத்துல ஃபர்ஸ்ட் ரோல மட்டும்தான் ஆட்கள் இருந்தாங்க.
ம்.
செகண்ட் அண்ட் தேர்ட் ரோல ஆள் இல்லைங்கிறதுனால ஒட்டு மொத்தமா குமிஞ்சிருந்த தொண்டர்களை அந்த மோடியுடைய கார் போற இடத்துல எல்லாம் ஓடி ஓடி போங்க, சைட்ல போய் நில்லுங்கன்னு சொல்லியிருந்திருப்பாங்க போல.
ம்.
அது மாதிரி வந்து நின்னாங்க. இதை நம்ம பார்த்தோம், எல்லாருமே பார்த்தாங்க.
ம்.
நேற்று இது எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, நான் இன்னும் பார்க்கல. அப்போ மோடிக்கு வந்து மக்களுடைய ஆதரவுங்கிறது பெரிய அளவில் இல்லை. இங்க வந்து அவங்க வந்து ஒரு சீட்டு வாங்கினாலும் அது ரொம்ப பெரிய சாதனைன்னு தான் நான் நினைக்கிறேன். வாக்கு வந்து முந்தி இருந்ததை விட வாக்கு கூடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் இன்னும்.
ம்.
ஆனா புல்வாமானால தான் போன தடவை அந்த வாக்குகள் வந்தது. இந்த தரம் வந்து டிமானிட்டைசேஷன் இதனுடைய கொடுமைகள்லாம் உணர்ந்ததுக்கு அப்புறம் மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து வாக்கு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
பிளஸ் முக்கியமானது என்னன்னா, தமிழகம் மோடியிலால் வஞ்சிக்கப்படுகிறது. இவங்க சும்மா தமிழ் தமிழ்னு பேசிட்டு தமிழ் வளர்ச்சிக்கு வந்து இவங்க வந்து ஆஹ் இதுக்கு வந்து சம்ஸ்கிருதத்துக்கு வந்து ஆஹ் திமிங்கலத்தை கொடுத்துட்டு இங்க தமிழுக்கு வந்து கெண்டையும் கழுத்தையும் கொடுத்தா யாருக்கு தெரியாது அது என்ன நடக்குதுன்னு சொல்லி. அதனால இதெல்லாம் பலிக்காது. தமிழ் தமிழ்னு பேசுறீங்களே, என்ன பண்ணிருக்கீங்க தமிழுக்கு? நீங்க வெளிநாட்டுல போய் பேசுறதுனால தான் தமிழுக்கு வந்து பெருமையா?
ம்.
இப்படி ஒரு பேச்சு போராட்டம்லாம் பேசுற, அதனால தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு வந்து மோடி பேசுறதுன்னு.
ஆமா, அது தொடர்ச்சியா வைக்கிறாங்க சார்.
ஆமா, இவர் ஒண்ணு தெரி தெளிவா தெரிஞ்சுக்கணும். மோடி வந்து தமிழ் பேசினாருங்கிறதுனால தமிழுக்கு புது பெருமை எதுவுமே கிடையாது. அவள் இன்னிசை அணிந்த பொன்னிளஞ்செல்வி, இனிமையே தன் பெயரானாள், மண்ணுலகெல்லாம் வணங்கிடத்தக்க பொதுமறையருளிய வாணி, பன்மொழிக்குயர்ந்த தொன்மொழி அரசி, பரமனின் வரம் பெற்ற புதல்வி, தன்னிகரற்ற தமிழ் எனும் அமுத தாய் மலரடி பணிந்துவோம்னு இங்கேயும் வெளிநாட்டிலையும் ஏற்கனவே எத்தனையோ பேர் இருக்காங்க. இவர் போய் புதுசா ஒரு ஃபாலோவரை கொண்டு வர முடியாது. இதுதான் உண்மை.
இவர் பேசுற குறள் புரிஞ்சு அவங்க பாராட்டினாங்கன்னா இவரை பாராட்டுவாங்க.
ம்.
இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு குறள் சொல்றாருன்னா நானும் அதை பாராட்டுறேன். மற்றபடி இவர் என்னவும் தமிழுக்கு வந்து ஒரு சேவையும் செய்யல. அதனால வந்து இதெல்லாம் பொதுமக்கள் வந்து ஏமாற்ற முடியாது. மக்கள் வந்து அவ்வளவு தூரத்துக்கு அறிவியல் கிடையாது. தமிழ்நாட்டுல வந்து ரெண்டு கேள்வி இருக்கு.
ம்.
நீங்க தமிழ் தமிழ் சொல்லி ஏமாத்துறீங்கிறது ஒண்ணு, தமிழ்நாட்டுக்கு தேவையான ஸ்கீம்ஸ் ஒழுங்கா கொடுக்கறது இல்லைங்கிறது ஒண்ணு, அதுக்கப்புறம் எங்க நாங்க வெள்ளத்தால பாதிக்கப்பட்டது எங்களை கண்டுக்காம போனீங்க அப்படிங்கிறது ஒண்ணு, அடுத்து நீங்க பண்ற தப்புக்கெல்லாம் வந்து திமுக அரசு மேல குறை சொல்றீங்கிறது ஒண்ணு.
ம்.
இதனால இவங்களுக்கு வந்து பாஜகவுக்கு வந்து இங்க ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா நான் நினைக்கலை. ஆனால் அதே சமயம் இந்த திமுக கூட்டணிக்கு ஒரு எச்சரிக்கை விடணும். இவர் வந்து ஆஹ் எடப்பாடி நிறுத்தி இருக்கிற சில வேட்பாளர்கள் வந்து ரொம்ப ரொம்ப வசதியான வேட்பாளர். பணத்தால் வந்து பணநாயகத்தை வைத்து ஜனநாயகத்தை தோற்கடிப்பதற்கு மிகப்பெரிய முயற்சிகள் நடக்கும். அதனால இவங்க வந்து என் பக்கம் நியாயம் இருக்கு, நியாயம் மட்டும் வெல்லாது, நல்லவர்கள் மட்டும் வெல்வதில்லை, நல்லவர்கள் வல்லவர்களாகவும் இருக்கும் பொழுதுதான் வெல்வார்கள்.
ம். ம். ம்.
மற்ற கட்சிகள் இருக்கிற மாதிரி திமுகவுக்கும் குறை இருக்கிறதா இல்லையா? இருக்கலாம். ஆனால் ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்ற அந்த அரும்பெரும் தேவையில் இன்று முன்னணியில் நின்று போரிடுவது திமுக தான். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் இணைந்து போரிடுகிறது, விடுதலை சிறுத்தைகள் இவர்கள் எல்லாம் இணைந்து போரிடுகிறார்கள்.
ம்.
இந்த கூட்டணி ஜனநாயகத்தை நிலைநிறுத்தப்படுவதற்காக போரிடுகின்ற ஒரு கூட்டணி.
ம்.
அதனால கொள்கை ரீதின்னு சொல்லி பார்த்தா இவங்களுக்கு வந்து பெரிய ஸ்ட்ரென்த் இருக்கு. ஆனா அது மட்டும் பத்தாது, ஃபீல்டு ஒர்க் வேணும்.
ம்.
இது இவங்க மனசு கொஞ்சம் மெத்தனமா இருந்துச்சாங்கன்னா சில தொகுதிகள் வந்து ரிசல்ட் வேற மாதிரி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். Okay sir. திமுகவினருக்கு நீங்கள் ஒரு ஒரு எச்சரிக்கையும் ஆலோசனையும் கொடுத்திருக்கிறீங்க சார். அவங்க கவனத்துக்கு போகும்னு நம்புறோம். அ முதல்வர் நேற்று பேசும்போது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்து விட்டால் அ இங்க வந்து தேர்தல் என்பதே இருக்காது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு சார். இதற்கு முன்பும் அ மல்லிகார்ஜுன கார்கே எல்லாருமே இதை சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த விவகாரத்துல அவ்வளவு எட்ஜ் அப்படி ஒரு சூழல் நடக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா சார்? ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு வந்தா தேர்தல் இருக்காது அப்படின்னு.
ஆமாங்க, அப்படி வர வர முடியாதுன்னு சொல்ல முடியாது. வேற ஒன்றும் வேண்டாம், நாங்கள் கான்ஸ்டியூஷன் வந்து ரீரைட் பண்றோம்னு சொல்லி சொல்லிட்டு கான்ஸ்டியூஷன் ரீரைட் ரீரைட்டிங் முடிகிற வரைக்கும் தேர்தல் இருக்காதுன்னு சொல்லி பார்லிமெண்ட்ல ஒரு தீர்மானம் போட்டாங்கன்னு வைங்க, அப்புறம் எங்க தேர்தல்?
ம். ம்.
அதனால இது நடக்க முடியாதது அல்ல. அவங்க வந்து இந்த நாடு வந்து எந்த திசையை நோக்கி அறுபது ஆண்டுகள் பயணித்துக் கொண்டிருந்ததோ அதை தலைகீழா மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க.
ம். ம். ம்.
இப்ப அடிக்கடி சொல்றாங்களே, பிரிட்டிஷ்காரன் வந்து இந்த நாட்டுக்கு எடுத்து விட்டான், அதுக்கு முன்னாடி வந்து நல்லா இருந்துச்சுங்கிறாங்கல்ல. பிரிட்டிஷ்காரன் வந்து தான் இந்தியன் பீனல் கோடும் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடும் நாடு முழுமைக்கு வந்துச்சு, ஏத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இவங்க நமக்கு கான்ஸ்டியூஷன் வந்த பொழுதுதான் இந்த கான்ஸ்டியூஷன் இந்திய நாடு முழுமைக்கும் தேர்ந்த முழுமையும் பின்பற்ற வேண்டிய ஒரு சட்டம் அப்படிங்கிறது இந்தியன் கான்ஸ்டியூஷன் நைன்டீன் பிப்டி பிப்டிஸ்ல வந்ததுக்கு அப்புறம் தானே வந்தது.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு மா இதுலயும் வந்து சமஸ்தான இது வந்து அவங்கவுங்களுக்கு விருப்பமானதான் வச்சிருந்தாங்க.
ம்.
அப்ப அதுக்கு முன்னாடி எங்க இந்தியாவுக்கு வந்து ஒரு யுனைடெட் ஆக்ட் இருந்தது? என்ன மனு தர்மம் இருந்தது? அதை சொல்ல வர போறாங்களா இவங்க? மனு தர்மம் வந்து இந்தியாவில எல்லா இடத்துலயும் இல்லையே. ஏமாந்தவங்க நம்ம எந்த இடத்துல அதிகமா இருந்தாங்களோ அந்த இடத்துல இருந்தது, எல்லா இடத்துலயும் இல்லையே மனு தர்மம். அப்போ எது வந்து இவங்க கொண்டு வர பாக்குறாங்க மறுபடியும்? ஒரு சில குழுமங்களுக்கு வசதியாக இருந்த ஒரு சில பகுதிகளில் நிலவி வந்த சட்டங்களை வந்து இந்தியா முழுமைக்கு மறுபடியும் கொண்டு வர பாக்குறாங்களா? இந்த பயமெல்லாம் இருக்கு, இந்த அச்சமெல்லாம் இருக்கு. பெண்கள் மிக மிக பலமாக பாதிக்கப்படுவார்கள் நான் பயப்படுறேன். ஏன்னா பெண்கள் சமத்துவத்துல நம்பிக்கை இல்லாத ஒரு கட்சி தான் இந்த பாஜக.
ம்.
ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஒரு இயக்கம் தான் ஆர் எஸ் எஸ். இதை அவங்க மறுக்கட்டும் பார்ப்போம். அதனால இது வந்து ரொம்ப தவறு. இவங்க வந்து ஆட்சிக்கு மறுபடியும் வந்தாங்க.
ம்.
இப்ப யார் ஆட்சிக்கு வந்தாலும் நம்ம என்ன நினைப்போம்? சரி, ஒரு ஜனநாயக கட்டமைப்பின் கீழ் எல்லாருக்குமே ஆட்சிக்கு வர்றதுக்கு உரிமை இருக்கு, பிஜேபியா இருந்தா என்ன, காங்கிரஸா இருந்தான்னு சொல்லி நினைப்போம். ஆனா இப்ப உள்ள பயம் என்னன்னா, இந்த பிஜேபி வந்தாங்கன்னா மறுபடியும் ஜனநாயக கட்டமைப்பே கொலைச்சிருவாங்க போலயே.
ம்.
மறுபடியும் ஒரு பாரதியார் வந்து திரும்ப தெரு தெருவா போய் நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம் மறுபடியும் பாட வேண்டியதுதான். அந்த நிலைமை வந்துடும் போல. அதுதான் பயம். அதனால முதல்வர் சொல்றது வந்து வெறுமனே தேர்தலுக்காக கிளப்பப்படும் அச்சமூட்டல் அல்ல. அந்த பயத்துக்கு ஆதாரங்கள் இருக்கு, காரணங்கள் இருக்கு.
ம். ம். Okay sir. நீங்க சொல்ற அச்சமான விஷயங்கள் பெண்கள் தொடர்பாகவும் நீங்க சொன்னீங்க சார். பெண்களுக்கு சமத்துவத்துல ஆர் எஸ் எஸ்க்கோ பாஜகவிற்கோ எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லைன்னு. முதல்வர் நேற்று பேசும்போது தேர்தல் பிரச்சார களத்துல பெண்களிடமிருந்து அதிக அளவு ஆதரவு என்பது இந்த அரசுக்கு கிடைக்குது, அதை கண்கூட பார்க்க முடியுதுன்னு சொல்லியிருக்காரு. பெண்களுக்காக தீட்டிய திட்டங்கள் பெண்கள் இந்த அரசின் மீது நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கு உதவியாக இருக்குன்னு குறிப்பிட்டிருக்கார். உண்மையில் பெண்கள் இந்த தேர்தலை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார்களா? அவர்கள் இந்த அரசை எப்படி பார்க்கிறார்கள்? உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்லுங்க.
இந்த இந்த தேர்தலில் தமிழகத்தை பொறுத்த மட்டில் தேர்தல் முடிவுகளை தீர்ப்பது தீர்மானிப்பதில் பெண்கள் பெரும்பங்கு வகிப்பார்கள், அதுல சந்தேகம் இல்லை. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, பெண்கள் சுய உதவி குழுக்களை முதலில் இவ்வளவு பெரிய அளவில் இந்திய அளவில் கொண்டு வந்தது தமிழகத்தில் தான். அது கலைஞருடைய ஆட்சி காலத்தில் நடந்தது. யாராவது மறுக்க முடியுமா?
ம்.
பெண்களுக்கு வந்து சொத்துல வந்து பங்கு உண்டுன்னு கலைஞர் தான் சட்டம் போட்டாரு. அதை யாராவது மறுக்க முடியுமா? சதி அப்படிங்கிற ஒரு கொடுமையான வழக்கத்தை எதிர்த்து சட்டம் ஆங்கிலேயர்கள் போட்டபோது எங்களுடைய மத விஷயங்கள் நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு சொன்ன பெருமக்கள் யாரு? இதை பார்த்தாலே தெரிஞ்சிருமே வேறுபாடு.
ம்.
ஏன் இந்த ராமர் கோயிலுக்கு வந்து இவ்வளவு தூரத்துக்கு பாவம் நிர்மலா சீதாராமன் வந்து முழு மூச்சா வந்து அவருக்காக பிரச்சாரம் பண்றாங்களே, அவங்கள ஏங்க ராமர் கோயிலுக்கு வந்து அவங்க போக முடியல, ஏன் போகல? அதை அவங்க பதில் சொல்லட்டும் பார்ப்போம். என்ன பெண்களுக்கு உரிமை இருக்குங்க?
ம். சார், அடுத்த செய்தியாக சார், கேரளத்திலிருந்து சார். இந்த செய்தியை படிக்கும் போது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு, இது குறித்து பேசணும்னு தோணுச்சு. திருவனந்தபுரத்துல அந்த பத்தினம்திட்டா தொகுதியில வந்து காங்கிரசுடைய மூத்த தலைவரா இருந்த ஏ கே அந்தோணியினுடைய பையன் அ- அனில் அந்தோணி பாஜக சார்பில் போட்டியிடுறார். அவரை எப்படியாவது தோற்கடிங்க அப்படின்னு சொல்லி அஹ், அவருடைய தந்தையா இருக்கக்கூடிய ஏ கே அந்தோணி அவர் வந்து காங்கிரஸ் சார்பில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். கடந்த சில தினங்களா உடல்நலக்குறைவால பாதிக்கப்பட்ட அவர், இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல், இது வாழ்வா சாவா போராட்டம், அதனாலதான் நான் இப்ப தேர்தல் பிரச்சார களத்திற்கு வந்திருக்கேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட், சொந்த பையன்தான் இருந்தாலும் அஹ், நீங்க வந்து இதுல பாஜகவை தோற்கடிக்கணும், இது முக்கியமான தேர்தல் குறிப்பிட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த வயசுல வெளியில வந்து அவர் பேசியிருக்காரு அப்படின்னா முதல்ல அவரை பாராட்டணும். அதுவும் தன்னுடைய மகன் நிக்கிறான்னு சொல்லி தெரிஞ்ச உடனே தன்னிலை விளக்கம் கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டியாவது வெளியில வர வேண்டியிருக்கு அப்படின்னு அவர் வந்து என் உடல்நிலை காரணமாக நான் திருவனந்தபுரத்தை விட்டு வெளியில வர முடியல, ஆனா நான் விரும்புறேன், நான் ஆசைப்படுறேன், பத்தனம்திட்டால வந்து என்னுடைய மகன் தோற்கடிக்கப்படுவார்.
ம்.
அதான் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, குடும்ப உறவுங்கிறது வேற,
ம். Yes sir.
கொள்கை நிலைப்பாடுங்கிறது வேற.
அடுத்த கேள்வி அதான் சார்.
அது ரொம்ப தெளிவா சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இதுக்காக பையனை வீட்டு விட்டு வரட்டுன்னு நான் சொல்லலை. ஆனா வீட்டுல ஒரு வீட்டுல இருந்து சாப்பிட்டாலும் எங்களுடைய கொள்கை வேற வேறங்கிறதுல நான் நான் வந்து தெளிவா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாராட்ட தகுந்த ஒரு நிலைப்பாடு தான்.
ம். ம். அந்த மாணவர் அமைப்புல வேலை செய்யறதுல இருந்தே நான் வந்து அந்த கொள்கையில உறுதியாக இருக்கேன். அரசியல் வேற, குடும்பம் வேற அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அ அவர் அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் தான் எனக்கு திரும்பவும் பட்டது. அ கேரளத்துல பாஜகவிற்கான சூழல்ங்கிறது முடிஞ்சிருச்சு. அவங்க இங்க மூன்றாவது இடம் தான் வருவாங்கன்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது இந்தியாவுடைய சிந்தனையும் அதனுடைய அரசியல் சாசனத்தையும் பாதுகாப்பதற்கான தேர்தல் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு சார். அ அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்ங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக படுகிறது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் நான் நினைக்கிறேங்க. அதுல யாருக்கு என்ன சந்தேகம் இருக்க முடியும்?
ம்.
வின்சென்ட் பால்ராஜ் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காரு.
Yes sir.
அரசியலமைப்பு சட்டம் வந்து எதனுடைய தொடர்ச்சின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது கண்டிப்பா நம்ம பேசணும்.
இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூன்றில் வந்த ஒழுங்குமுறை சட்டம், அதைத் தொடர்ந்து பல்வேறு சட்டங்களின் அதை தொடர்ந்து வந்ததான பல்வேறு சட்டங்களின் தொடர்ச்சி குறிப்பிட்டிருக்காரு சார்.
ஆமாம், அதாவது இது வந்து it it improved upon nineteen thirty five Government of India Act அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அரசியலமைப்பு சட்டத்தை. ஆனால் நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, இந்தியா முழுமைக்குமாக இந்த ஒழுங்குமுறை சட்டம் போல் பலவிதமான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. அவைகளெல்லாம் இந்தியா முழுமைக்கும் தேவைப்பட்டன. அதை வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கணும் ஏற்றுக்கிட்டாங்க, அப்படி ஏற்றுக்கிட்டாங்க. ஆனா இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து பிரிட்டிஷ் அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே வந்து காப்பி அடிக்கல.
ஓகே.
இந்த ஈ அடிச்சான் காப்பின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அடிக்கல.
ம்.
இன்னும் சொல்ல போனா இந்தியா போன்ற பன்முகத்தன்மை கொண்ட நாட்டுல வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் மிக நீண்ட ரிட்டன் டாக்குமெண்டா இருந்தது.
ம்.
பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல வந்து பிரிட்டிஷ் அரசியலமைப்பு சட்டம் வந்து இந்த மாதிரி நீண்ட கிடையாது.
ம்.
அது கன்வென்ஷன் படி நடக்குது. கன்வென்ஷனுக்கு மதிப்பு கொடுக்குறவங்க. இங்க கன்வென்ஷனே இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படவில்லை என்றதுனாலும் கன்வென்ஷனை பன்முகத்தன்மையுள்ள ஒரு நாட்டில் அனைவரும் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்ங்கிறது வந்து தெரியா தெரியாதுங்கிறதுனாலையும் மிக விரிவாக இங்கு அரசியலமைப்பு சட்டம் ஏற்க இயற்றப்பட்டது.
ம்.
இன்னொன்று முக்கியமான விஷயம், அப்படி நைன்டீன் பிப்டில இருந்த சூழ்நிலையை மனதில் வைத்து சில ஒழுங்குமுறை சட்டங்கள் எல்லாம் இயற்றப்பட்டன, ஏற்றுக்கொள்ளப்பட்டன அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படிங்கிறது எந்த அளவு உண்மையோ அந்த அளவு உண்மை.
ம். ம்.
அரசியலமைப்பு சட்டம் நூறு தடவைகளுக்கு மேல் திருத்தப்பட்டதற்கான காரணமும் இதுதான். வளர்ந்து வரும் ஜனநாயகத்தில் புதிய புதிதாக எழும் பிரச்சனைகளுக்கு எப்படி ஜனநாயகத்தின் உள்ளீடாக கொண்டு தீர்வு காண்பது, how to accommodate the various aspirations of the people என்பதனை நாம் புரிந்து கொண்டதனால்தான் பல்வேறு சட்ட திருத்தங்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் செய்யப்பட்டிருக்கின்றன.
ம். ம். ம்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
So I think Mister Vincent Palraj question is very very relevant. We started with Government of India Act, but we did not end with Government of India Act.
Okay. ம். Okay, okay sir. Sir, அடுத்த செய்திக்கு போயிடுறேன் சார். அடுத்த செய்தியாக உத்தரப்பிரதேசத்துல பிரதமர் மோடி தமிழ்நாடு வருவதற்கு முன்பாக அந்த தேர்தல் பிரச்சாரத்துல போயிட்டு இருந்திருக்கிறார். அவர் பேசும்போது எல்லா கூட்டங்கள்லையும் தொடர்ச்சியா பேசுறாரு. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. ராமர் கோவிலை தடுக்க தடுப்பதற்கு காங்கிரஸ் கட்சி முயற்சி பண்ணது. அந்த அஹ், நிகழ்ச்சிக்கு வர வர அழைப்பு கொடுத்தோம், அவங்க புறக்கணிச்சாங்க. அதை மீறி வந்தவங்களை வந்து ஆறு ஆண்டுகள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது என்ன மாதிரியான கட்சி அப்படிங்கிற கேள்வி முன்வைத்திருக்கிறார். ராமர் கோயில் திறப்பு விழா விழாவிற்கு அஹ், வருவதை தவிர்த்ததன் மூலம் ராமரை இழிவுபடுத்தியிருக்கிறது காங்கிரஸ் அப்படிங்கிற விமர்சனத்தை வைத்திருக்கிறார். தேர்தல் பிரச்சார கூட்டத்துல மதத்தையோ கடவுளையோ வேற ராணுவத்தையோ பயன்படுத்தக்கூடாது என்பது விதி. அவர் எல்லா தேர்தல் மேடைகளிலும் இதைத்தான் பயன்படுத்துறாரு. அஹ் அதை அதை எப்படி சார் பாக்குறீங்க? தேர்தல் ஆணையம் அஹ் என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு புரிஞ்சுக்க முடியல.
இவர் பயன்படுத்துறதும் தப்பு, அதை பற்றி ஒண்ணுமே சொல்லாம தேர்தல் ஆணையம் உட்கார்ந்து இருக்கிறது அதை விட தப்பு.
ம்.
இதனாலதான் தேர்தல் ஆணையத்து மேல எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம். அவரு நேற்று பேசும்போது சார், காங்கிரஸ் ஆட்சி காலத்துல உலகத்துக்கிட்ட இந்தியா உதவி கேட்கக்கூடிய நிலையில இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது உலகமே இந்தியா கிட்ட உதவி கேட்குது அப்படிங்கிற தொனியில தான் அவர் அதை குறிப்பிட்டார். அவருடைய இந்த ஒப்பீடை எப்படி பாக்குறீங்க? இந்த பத்தாண்டு காலம் இந்தியா அப்படி ஒரு நிலைக்கு போயிருச்சு அப்படின்னு அவர் டிக்ளேர் பண்றது உண்மையில அப்படி என்ன நிலவரம்?
செல்ஃப் டிபெண்டன்ஸ் அவ்வளோ தூரத்துக்கு இருந்ததுன்னா காங்கிரஸ் வரைக்கும் அந்த அறுபது ஆண்டுல எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாங்களோ அதை விட அதிகமாக இந்த பத்து ஆண்டுல ஏன் இவங்க கடன் வாங்கினாங்க? இவங்க தானே மற்றவங்களுக்கு கடன் கொடுக்க வேண்டிய நிலைமையில உயர்ந்திருக்கணும்.
ம்.
இது ஒண்ணு போதுமே இவருடைய கூற்று எந்த அளவுக்கு பொய்மையானதுன்னு. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அதை போல முப்பதுல ஒரு பங்கு கடன் வாங்க பார்த்தா அதுல ஏழாயிரம் நொல்ல சொல்லுவாங்க.
ம்.
இவங்க மாறி மாறி கடன் வாங்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், ஸ்டேட்டுக்கும் சென்டருக்கும் பூரண சாவரனிட்டி வேணும். ஸ்டேட் மேல சென்டர் வந்து எந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது.
அந்த அதிகாரம் கொடுக்க கூடாது.
ம்.
ஏன்னா இவங்க ஸ்டேட் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா அவங்க மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யார் இருக்காங்க? சிபிஐ இடியும் அவங்க மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும். ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள் மக்கள்.
ம்.
அடுத்த தேர்தலில் தோக்கடிப்பாங்க, அல்லது மக்கள் வந்து அந்த அந்த ஆட்சி இருக்கும் போதே வந்து அங்க வந்து கிளர்ச்சி செய்வாங்க.
ம்.
அதுதான் சரி. யாருக்குமே இங்க வந்து மானிட்டரா இருக்கக்கூடிய அருகதை கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கிடையவே கிடையாது.
ம்.
அந்த அதிகாரத்தை கொடுத்தா அது துஷ்பிரயோகம் பண்ணப்படும். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதனால இவங்க சொல்றாங்க பாருங்க, அறுபது வருஷமா பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தோம், இப்ப நம்ம வந்து பிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு.
ஓகே.
யாருக்கு பிச்சை கொடுத்தாங்க? ஏ இப்ப இவ அவ்வளவு தூரத்துக்கு ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா சீனாவை எதிர்த்து எந்த உலக நாடு வந்து வல்லரசு வந்து நமக்கு வந்து ஒரேடியா உறுதியா வந்து நம்மோட நிக்குது?
ம்.
நம்மள உசுப்பி விட்டுக்கிட்டு இருக்கு அவங்களுடைய தேவைகளுக்காக. அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay sir. அ இறுதியான ஒரு செய்தி சார். அதுக்கப்புறம் ஒரு சின்ன இது மட்டும் இருக்கு. இப்போ கேரளா, இதுவும் கேரளா செய்தி தான். Hindu Muslims unite for renovation of Kerala four hundred years old Durga temple அப்படிங்கிறது. கோழிக்கோட்ல நானூறு ஆண்டுகள் பழமையான துர்கா கோவிலை அ புனரமைப்பு செய்வதற்கு இரண்டு மத அ மக்களும் இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி. சில இடங்கள்ல அ மத கலவரங்களோ, சாதி கலவரங்களோ, இல்ல வந்து அதற்கு எதிரான பேச் அ மத வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்களோ வந்தாலும், இன்னொரு பக்கம் இப்படியான செய்திகளும் வருவது ஒரு வித நம்பிக்கையை இந்த சமூகத்தில் ஏற்படுத்துவதாக எனக்கு தோணுச்சு. அ நீங்க எப்படி சார் இந்த இத பாக்குறீங்க?
நிச்சயமா. முர்ஷிதாபாத்னு ஒரு மாவட்டம் மேற்கு வங்கத்துல. அதுல முஸ்லிம்ஸ் வந்து சுதந்திர சுதந்திரம் அடைஞ்சது ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு பாப்புலேஷன் இருந்தாங்க. இன்னும் முஸ்லிம்ஸ் தான் அங்க வந்து மெஜாரிட்டி அந்த முர்ஷிதாபாத்ல.
ம்.
அதுல உள்ள ஒரு சப்டிவிஷன்ல தான் நான் சப் கலெக்டர் இருந்தேன். அங்க தூலியாங்கிற இடத்துல வந்து வணிகம் செய்யறவங்க, வணிகர்கள், அவங்க செல்வந்தர்கள் வந்து, அதே மாதிரி பீடி தொழிலாளர்கள், பீடி இண்டஸ்ட்ரியுடைய முதலாளிகள்லாம் வந்து இந்துக்கள். இந்த பீடி சுத்துறவங்க இந்த மாதிரிலாம் பெரும்பாலானவர்கள் முஸ்லீம்கள்.
ம்.
அங்க வந்து இந்த ரம்ஜான் பக்ரீத் வந்து ஊர்வலம் நடக்கும்ல, அந்த ஊர்வலம் நடக்கும் பொழுது சிலம்பம் அதில் வந்து பார்ட் அண்ட் பார்சல் அந்த மக்களை என்டர்டெயின் பண்றதுக்காக அந்த சிலம்பம் ஆடுறது எல்லாமே வந்து யாதவ் என்று சொல்லப்படுகின்ற இந்து இளைஞர்கள். ஏன்னா அவங்க சிலம்பத்தில் கெட்டிக்காரங்க, அவங்கள தான் இவங்க கூப்பிடுவாங்க, அவங்களும் சந்தோஷம் வருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நரங்கிலால் அகர்வால், எனக்கு இன்னும் அவருடைய பேர் நல்ல நினைவு இருக்கு. எதனாலன்னா ஒரு தடவை வந்து ஒரு வெள்ளிக்கிழமை நைட் வந்து ஃப்ளட் வந்துருச்சு. அப்போ சனிக்கிழமை வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு லீவ். எனக்கு பணம் கிடையாது. ஏன்னா உடனடியாக வந்து சிரா அண்ட் குருன்னு சொல்லுவோம். சிராங்கிறது வந்து அவுல், அது குருங்கிறது வந்து கருப்பஞ்சாறு. ஏன்னா அது ரெண்டும் ட்ரை ஃபுட்டு, வயிற்று கெடுக்காது. உடனடியாக இவங்களுக்கு கொடுக்கணும், மக்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அங்கே குக் பண்ணுறதுக்கு வசதி இல்லை, முழங்கால் வரைக்கும் தண்ணி இருக்கும் எல்லா இடத்துலையும்.
ஓகே.
அப்போ அதை வாங்குறதுக்கு பணம் நாங்கள் இதில் போய் வியாபாரிட்ட போய் கேட்டோம்னா அவர் என்கிட்ட சொல்றாரு, போன வருஷம் வாங்கினதுக்கே காசு கொடுக்கல சார், அது முதல்ல காசு கொடுக்க சொல்லுங்க.
ஆ.
நியாயமான கேள்வி. அப்போ எங்கே போவேன் நான் பணத்துக்கு? என்ன, நான் அதுக்கப்புறம் நேராக இவர்கிட்ட போனேன், அந்த நரங்கிலால் அகர்வால்கிட்ட போனேன். போய் நான் அவர்கிட்ட வந்து சொன்னேன், ஐயா இந்த மாதிரி வந்து எனக்கு உடனடியாக பணம் தேவைப்படுது, இது ஞாயிற்றுக்கிழமை வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை ஓப்பன் பண்ண சொல்லக்கூடிய அதிகாரம் வந்து கலெக்டருக்கு உண்டு. ஆனால் கலெக்டருக்கு நான் ஃபோன் பண்ணி அவங்க சொல்றதுங்கிறதுக்கு முன்னாடி இங்கே ரொம்ப டைம் ஆயிரும், ஜனங்கள் வந்து பட்டினியாக இருப்பாங்க. அதனால இந்த போன வருஷத்து பில்லை நான் செட்டில் பண்ண வேண்டியிருக்கு. நான் உங்களுக்கு ரசீது கையில் கையெழுத்து போட்டு தர்றேன், உங்ககிட்ட வந்து இவ்வளோ பணம் வாங்கியிருக்கேன்னு, நீங்கள் இப்போ எனக்கு கேஷ் கொடுத்து உதவுனீங்கன்னா பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு.
ம்.
அதுக்கு அவர் ஒரே ஒரு கேள்வி கேட்டார், ஏன் என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுறீங்கன்னு. எனக்கு விளங்கலை, அவமானப்படுத்துகிற மாதிரி என்ன பேசுனேன்னு.
ம்.
கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா? எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லுங்க, வாங்கிட்டு போங்க, உங்களை நம்பாம நாங்கள் யாரை நம்புவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனுஷன். அவருடைய வீட்டு முன்னாடி தான் இந்த பக்ரீத்து ஊர்வலத்துக்கு போறவங்க வந்து அந்த சிலம்ப விளையாட்டுகள்லாம் காட்டுவாங்க. அப்போ அவங்க வந்து ஷர்பத் வந்து அண்டா அண்டா வச்சிருப்பாங்க.
ம்.
அந்த ஊர்வலத்துல ஒரு அத்தனை பேருக்கும் நன்கிலால் அகர்வால் வீட்டுல இருந்து ஷர்பத் வந்து டம்ளர் மேல டம்ளரா மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படித்தான் இந்துக்களும் முஸ்லீம்களும் சௌஜன்யமா இருந்தாங்க, இருக்காங்க, இப்படித்தான் இருக்கணும். ஏன்னா இந்த நாடு எல்லாருக்கும் சொந்தம்.
ம்.
இதுல வந்து வேட்டு வைக்கிறாங்களே, அத மாதிரி ஒரு கொடுமை எதுவுமே கிடையாது.
ம். சார், ஒரே ஒரு கேள்வி தியாகராஜன் அவர்கள் கேட்டது. அந்த கேள்வியோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். கெஜ்ரிவாலுக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் தந்த தீர்ப்பு பற்றி உடனேயே பிரதமர் பத்திரிகையாளர்களை சந்தித்தது அதிசயமாக தெரிகிறது. அதன் காரணம் என்ன சார்? அஹ் கெஜ்ரிவால் அவர்கள் நேற்று அந்த மதுபான கொள்கை வழக்குல நேற்று அவர் தாக்கல் செய்த மனுவை அஹ், நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. அவருக்கு ஜாமீன் கிடைக்கல. அஹ் அந்த அந்த செய்தியும் சேர்த்தது. அதனுடைய பார்வை, உங்களுடைய பார்வை.
நீதிமன்றம் வந்து they have taken a limited judicial point of view. அதாவது என் முன்னால் ஒரு குற்றம் இழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது, அந்த குற்றத்திற்கான ஆதாரம் இது என்று கூறப்படுகிறது. அப்ப நான் வந்து குற்றம் இழைத்தவர் யார், குற்றம் இழைத்ததாக கூறப்படுபவர் யார், அவர் முதல் மந்திரியா சாதாரண மந்திரியா நான் பார்க்க முடியாது. நான் சட்டத்தின்படி என்ன செய்யணுமோ அதை தான் செய்யறேன். உங்களுக்கு வந்து எலெக்ஷன் சமயத்தில் உங்களை அரெஸ்ட் பண்ணிருக்காங்கிற பிரச்சனையெல்லாம் ஏன் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாரு. That's okay.
Okay.
அடுத்து இவர் உச்ச நீதிமன்றத்துக்கு போறாரு. அங்க வந்து அவர் வந்து தன்னுடைய வாதங்களை எடுத்து வைப்பாரு. உச்ச நீதிமன்றம் may take all factors into consideration. அப்ப இந்த இது வந்த உடனே ஐந்து வருடங்களாக பத்திரிகையாளர்களை சந்திக்காத பிரதம மந்திரி பத்திரிகையாளர், நான் பார்க்கல இந்த பத்திரிகையாளர் மீட்டிங் பத்தி நான் இன்னும் நியூஸ் பார்க்கல.
நானும் நானும் கவனிக்கிறேன் சார். அந்த இது பெருசா மீட் பண்ண மாதிரி தெரியல.
அப்படி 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 பார்த்திருந்தா ஆஹ் அப்படி பார்த்திருந்தாருன்னா அது வந்து அது வந்து தவறுதான். இதுவரை பார்க்காமல் இருந்தது எவ்வளவு தவறோ அந்த அளவிற்கு தவறு. இப்போது மட்டும் இதுக்காக வேண்டி மட்டும் பார்க்கிறதுங்கிறது தவறுதான்ங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
இந்த தேசத்துல பத்தாண்டுகள் நடக்காத ஒரு மிராக்கிள் சார் பார்த்திருந்தாங்க.
பார்த்திருந்தால் நம்ம இன்னும் செய்தியை பார்க்கல, அதனால உறுதியா இல்லாம நம்ம ஒன்றும் சொல்ல முடியும்.
எஸ் சார். ஆமா, ஆமா சார். ஓகே சார். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. நாளை காலை மீண்டும் ManithaManitha நிகழ்ச்சி. நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.